இந்த சந்தோஷத்தை எப்படி வேணாலும் அது பிரேக் பண்ணும். அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி மூலியமா கூட அவங்களுடைய விஷயத்தை காதில் கேட்குறாங்க, அவங்க பட்ட கஷ்டங்கள் கேட்குறாங்க அப்படின்னு இந்த சனி எப்படி வேணாலும் அதை செய்யும். சனி வருது அப்படின்னாலே அதோடைய தாக்கம் அது என்ன அப்படின்னா it's gravitational pull. சனிங்கிறதே ஒரு கிராவிட்டி. அது வந்து என்ன பண்ணோன்னா அது அங்கே வருதுனாலே நம்மளுக்கு இங்கே ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சத்தமே இல்லாமல் டேலண்ட் இருக்கவங்களாம் அதுக்குள்ளே இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. யாரெல்லாம் தூக்கி விட்டாங்களோ அவங்கெல்லாம் இவங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஃபார் சம் ரீசன் சும்மாவே சம்மந்தமே இல்லாமல் simmam என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹேட்ரட்னஸ் இருக்கும், சம்மந்தமே இல்லாமையே இருக்கும். எனக்கு இவங்களை பிடிக்கலைன்னா எனக்கு இவங்க பிடிக்கல, என்ன ரீசன் கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது.
இதை வந்து நம்ம ஒரு பிரிவுங்க எடுத்துட்டோம் அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிறத வந்து ஏழரை வருஷ காலம் ஒரு மனுஷனுடைய பொறுமையை சோதிக்கிற காலம் அப்படின்னு. இதை இரண்டரை இரண்டரை வருட காலமாக நம்ம பிரிக்கும் பொழுது மக்களுக்கு எப்படின்னா, இப்போ பொதுவாக இப்போ சனி பெயர்ச்சி தொட்டு வருதுங்கும் பொழுது நமக்கு கும்பராசி, மீன ராசி அண்ட் மேஷ ராசி இவங்க மூணுமே ஏழரை சனிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ராசிகளாக நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு இந்த அதாவது முதல்ல பாதத்துல வரக்கூடிய இந்த முதல் இரண்டரை வருடம் அனுபவிக்க போற இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு, நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஐந்து வருட காலங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மீன ராசிக்காரர்களுக்கு, அதே மாதிரி கடைசி பாதம்னு சொல்லக்கூடிய கடைசி இரண்டரை காலங்கள், அஞ்சு வருஷத்தை கழிச்சிட்டேன் கஷ்டப்பட்டு லாஸ்ட் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல இருக்கேன், ஸோ எனக்கு எப்படி இருக்கும், இதை எப்படி நம்ம பிரிச்சு சொல்லலாம், என்ன மாதிரி சொல்லுவோம்? முதல் இரண்டரை, நடு ஐந்து, கடைசி இரண்டரை நம்ம எப்படி பிரிச்சு சொல்லலாம்? இந்த காலகட்டங்கள்ல என்ன நடக்கும்?
இது வந்து ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கு ஒவ்வொரு மாதிரி மாறும்.
ம்
இப்போ வந்து ஒரு பிறந்த குழந்தை வந்து கரெக்டாக சனி பெயர்ச்சியில் பிறந்திருக்கலாம், அவங்களுக்கு சனி தசையும் போயிட்டுருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம் ஆமா.
இல்லை அவங்களுக்கு ஒரு குரு தசை போயிட்டுருக்கும், ஆனால் அந்த குழந்தை சனி பெயர்ச்சிக்குள்ளே வர வாய்ப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது நம்ம இதை வந்து பிரித்து பிரித்து உங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்கிறத விட சனிக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அகெயின் கம்மிங் டு மேக்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? முதல் வந்து சிம்பிள் சம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த சிம்பிள் சம்மை நம்ம கடந்துட்டா அடுத்த எக்ஸசைஸ், அடுத்த சாப்டருக்கு நம்ம போக ஆரம்பிப்போம். இந்த ஃபஸ்ட்டு சாப்டர் நம்மளுக்கு புரியலை, அது சரியாக வரலைன்னா செகண்ட் சாப்டர் நம்ம வீக்காக தான் இருக்க போகிறோம். அடுத்த ஹெவியான சாப்டர்ஸும் நம்ம வீக்காக தான் இருக்க போகிறோம். அதுதான் வந்து மேக்ஸில் வந்து நம்ம கற்றுக்கிற ஒரு விஷயம். இதே தான் நம்மளுக்கு ச இதே தான் நம்மளுக்கு சனியும் நம்மளுக்கு சொல்லுது. முதல் வரப்போ மெதுவாக அடி இருக்கும், இந்த அடியை எப்படி நீங்கள் கடந்து வர போகிறீங்க? அப்போ அது என்ன பண்ணும்? எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணும். நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே வந்து நல்லா நம்ம ஒரு மூமெண்ட்ல போயிட்டுருப்போம். இப்போ வந்து மேஷத்துக்கு போகுது, மேஷம் இப்போ மேஷத்துக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ஜென்ரலாகவே மேஷம் எப்படி இருப்பாங்கன்னா எல்லாமே எனக்கு உடனே வேணும், ஃபாஸ்ட்டாக செய்யணும், எல்லாம் செய்யணும், ஓடிக்கிட்டே இருக்கவங்க, மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ இங்கே சனி வருது அப்படிங்கிறப்போ செஞ்ச தவறுகள்லாம் என்னன்னு சுட்டி காட்டுறதுக்கு தான் அது வரும். ஒன்று, இவங்க வந்து இவங்களோட தூக்கத்தை கெடுக்கறதுக்கு, நிம்மதியை கெடுக்கறதுக்குங்கிற மாதிரி வரும். ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான விஷயங்கள்ல முதல் கை வைக்கும். அது எப்படி கை வைக்கும்னா, இவங்க முன்னாடியே ஒரு ஆளுமையாக இருந்திருக்கலாம் வீட்டில், இல்லை ஏனோ தானோன்னு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்திருக்கலாம். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, நீ பேசுனதெல்லாம் வந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க, எவ்வளோ தவறு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இங்கேயே சரியாயிட்டா புரிஞ்சிருச்சுன்னா இது என்ன பண்ணும், எப்போ எப்போ நம்மளை சிந்திக்க வைக்கும், நம்ம ஃபீல் பண்ணுறப்ப தான் சிந்திக்க வைக்கும். நம்ம முதல் டயர்ட் ஆகணும், அப்செட் ஆகணும், அப்போ தான் நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு நம்ம ரிவைண்ட் பண்ணுவோம். அப்போ அந்த சந்தோஷத்தை முதல் பிரேக் பண்ணும். இந்த சந்தோஷத்தை எப்படி வேணாலும் அது பிரேக் பண்ணும். அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி மூலியமா கூட அவங்களுடைய விஷயத்த காதுல கேட்குறாங்க, அவங்க பட்ட கஷ்டங்கள் கேட்குறாங்க அப்படின்னு இந்த சனி எப்படி வேணாலும் அதை செய்யும். இப்போ ஐயோ இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா, ஆனால் அப்போ நான் நல்லா தானே இருக்கேன், அப்போ நான் என் கஷ்டம் நான் பெருசுன்னு நினச்சிட்டு இருந்தேனே, அப்போ என்னோடதை விட இவங்க கஷ்டம் பெருசா, அந்த சோகத்தை வாங்கிட்டு வந்து உட்கார்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
பெருசு. ம்,
ஆல்ரெடி இவங்க ஒரு புண்ணியம் செஞ்ச ஒரு ஆத்மாவா இருக்காங்க. அதனால சனி என்ன பண்ணும், அந்த அடியை உனக்கு கொடுக்காம, ஆனா நீ செஞ்ச தவறு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுனால அந்த தவறுல இருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அந்த லைஃப் அவங்க எப்படி மாத்தி வாழ்ந்தாங்க, அப்போ உங்க லைஃப் நல்லா தானே போதும், உங்க லைஃப்பை நீங்க புலம்பக்கூடாதுன்னு முதல் வந்து உட்கார வச்சு இவங்க திங்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டாங்கன்னா சனி விட்டுரும். அதையெல்லாம் விட்டுட்டு இல்லை இல்லை நான் பண்றது தான் கரெக்டு. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க ஒரு மாமனாராவோ இல்லை ஒரு மாமியாராவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து தான் பொண்ணு தான் பையன் அந்த மாதிரிலாம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஃபேமிலியில் வாழ வர்றவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அவங்களுக்கு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, மனசில் எதுவுமே வச்சுக்காம பேசக்கூடியவங்களா தான் மேக்சிமம் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் இப்படி பேச வேண்டாம், அப்படி பண்ண வேணாம் அப்படின்னா இவங்க இவங்களுக்கு அந்த லிசனிங் கெப்பாசிட்டி இருக்காது. ஏன்னா எல்லாமே ஃப்ரூட்ஃபுல்லாக போயிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அப்போ அந்த வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, இதை கம்பேர் பண்ணி பார்த்து சரி ஓகே நான் கொஞ்சம் பேக் அடிச்சுக்கிறேன், விட்டு கொடுக்க வைக்கிறது தான் சனி. இந்த முதல் பாதை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேன். இந்த ஃபஸ்ட்டு இதில் இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் கேட்கலைன்னா அடுத்த சாப்டர் ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது. ஸோ இப்படி தான் சனி அதோடைய பேட்டர்ன் ஃபாலோ பண்ணும்.
ம், கண்டிப்பா. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு ஏழரை வருஷமும் கஷ்டம் இருக்குமா? இல்லை. ஏழரை வருஷத்துல நீங்க சொல்ற மாதிரி அனுபவத்தை கொடுத்து முதல் இரண்டரை வருடங்கள்ல சரி பண்ணிட்டாங்கன்னா ஓகே. இப்போ கடைசியா போகும்போது சொல்லுவாங்க, பாத சனியில இருக்காங்க, கடைசி இரண்டரை வருடம் இனிமே பாதிக்காது. ஆக்சுவலி ஒரு பெயர்ச்சி வர்றதுக்கு எத்தனை நாட்களுக்கு முன்னாடியிலேருந்தே நமக்கு அதுக்கான பாதிப்புகள் தெரிய ஆரம்பிக்கும்னா எப்போ?
சனி வருது அப்படின்னாலே அதோடைய தாக்கம் அது என்ன அப்படின்னா it's gravitational pull. சனிங்கிறதே ஒரு கிராவிட்டி. அது வந்து என்ன பண்ணோம்னா அது அங்கே வருதுனாலே நம்மளுக்கு இங்கே ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், எதை நம்ம ஈர்க்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அது வந்து சேரும். அப்போ அந்த த்ரீ மந்த்ஸ்லேருந்து அதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து இப்போ எதில் போய் நிற்கிது? இப்போ சில பேருக்கு அஷ்டமத்தில் வரும், சில பேர்த்துக்கு வந்து கலத்திரத்தில் போய் நிற்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ், அது ரிலேட்டடான நல்லது கெட்டது இந்த மாதிரி விஷயம் சிம்டம்ஸ்லாம் இப்போ காட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ யாருக்கு ரொம்ப வச்சு செய்ய போகுது அப்படின்னா simmam. சிம்மம்க்கு ரொம்ப வச்சு செய்ய போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாருமே மாட்ட போறோமா? கிடையாது. நீங்க ஆல்ரெடி உழைப்பு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம நீங்க செஞ்சிருப்பீங்க, அதோட எஃபெக்ட்லாம் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி இருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த சனி வந்து புல் பண்ண ஆரம்பிக்கும், கிராவிட்டி எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
இது வந்து பொதுவா சிம்ம ராசிக்கா இல்ல சிம்மத்துல சனி இருக்கிறவங்களுக்கு?
இப்ப சிம்மத்துல சனி, அதாவது அஷ்டமத்துக்கு வருது. இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்துல வருது, அஷ்டமத்துல அவங்களுக்கு சனி வருது அப்படின்னா அந்த அந்த ஒரு எக்ஸாம்பிள் புரியறதுக்காக நான் சொல்றேன்.
ஓகே, அஷ்டமத்துல சனி. ஆமாம், meenam. புரிஞ்சுது.
யாரு ரொம்ப தாக்க தாக்கப்பட போறாங்களோ அவங்கள வச்சு நம்ம சொல்றப்போ நான் சொல்ற விஷயம் புரியும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். புரியும் கண்டிப்பாக.
இப்போ இந்த அஷ்டமத்துல வராங்க சனி அப்படிங்கிறப்போ இது என்ன பண்ணும், அந்த டார்க் சைடு எல்லாமே இப்போ புல் பண்ணும். மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த பேட்டர்னை ஸ்டார்ட் பண்ணிடும்.
ம். ம்.
எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்? சுத்தி இருக்க நல்ல விஷயங்கள், நல்ல சொஃபிஸ்டிகேட்டடா இருந்திருப்பாங்களே, அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து முதல்ல அவங்கள உடைக்க ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையும் கட் பண்ணும். கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அது அப்போ அவங்களுக்கு தெரியவே தெரியாது, இதெல்லாம் நம்மளுக்கு கட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ வந்து சிம்மத்துக்கு வருது. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நிறைய பேர் சனி ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே சனி வரப்போகுது அஷ்டமத்துல, அதுக்குள்ள நம்ம எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில போய் காசு போடுறது, ஏதாவது ஒரு பொருளை ஆல்ரெடி வாங்கி வச்சுக்கிறது, அதாவது எக்ஸ்ட்ரா பேர்டன் சுபவிரய செலவாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அது ஓகே, இன்னவே அது ஃபைன்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு சுபவிரய செலவாக நீங்கள் பண்ணுறக்கு இறங்கிட்டீங்க. ஆனால் இதுக்கப்புறம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? அதுதான் இப்போ simmam பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புரியறதுக்காக நான் சொல்கிறது தான் இது. எவ்வளோ ரொம்ப காஷியஸாக இருக்கக்கூடியவங்க தான், பட் ஸ்டில் அதோடைய அந்த டார்க் சைடை வந்து அவங்களால வந்து கிரகிக்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அஷ்டமத்தில் போகிறப்போ என்ன ஆகும்னா, ஆல்ரெடி கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து இப்போ தூக்கிடுச்சா, ஆல்ரெடி அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி அந்த சொஃபிஸ்டிகேஷன் வந்து கொஞ்சம் வெளியே வருவாங்க. கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணுறது, நல்ல லாவிஷாக இருந்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது, ஏங்க வைக்க ஆரம்பிக்கும் சனி சிம்மத்துக்கு வரப்போ. ஸோ இதெல்லாம் ஒரு ரியல் ஒரு ரியலைசேஷன் கொடுக்கும். அப்போ அவங்கள கிரவுண்டடாக இருக்க வச்சு இனிமேல் அதை யோசிக்க வைக்கும். ஓ, இப்படியும் நம்மளால் வாழ முடியுமா? ஓ, நான் அப்போ அப்படிலாம் பண்ணுனேன், அப்போ என்கிட்ட அவ்வளோ இருந்துச்சு, இப்போ என்கிட்ட இல்லையே. அப்போது அந்த பூமியை பார்த்தும் நம்ம ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி அதை பண்ணணும். எப்போ அதை நம்ம கட்டுவோம், அப்போ நம்ம அதுக்கு க கட்டணும்.
இது இது வந்து வேலைகள்ல இருக்கும்போது ஆஃபீஸில் இருக்காங்க, ஒரு நல்ல பதவியில் இருக்காங்க, அதே மாதிரி இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி வரும்? இதே சிம்மத்தில் பார்த்துட்டு இருக்க நேர்கள் நான் சொன்ன இந்த துறைகளில் இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும்னு என்ன மாதிரி விஷயம்?
இப்போ வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து இப்போ ஒரு ஒரு ஐடியில் இருக்காங்க, ஒரு டீம் லீடாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஒரு குறிப்பிட்டவங்களையே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், ரகசியமானது சனி அப்படின்னு. சத்தமே இல்லாமல் டேலண்ட் இருக்கவங்களாம் அதுக்குள்ளே இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. யாரெல்லாம் தூக்கி விட்டாங்களோ அவங்கெல்லாம் இவங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும்.
ம்
இவங்களுக்காக நான் அதை செஞ்சேன், யாரை வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்களோ அவங்க இவங்களை ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு நல்லது பண்ண ரெடியாக தான் இருந்திருப்பாங்க. ஃபார் சம் ரீசன் சும்மாவே சம்மந்தமே இல்லாமல் simmam என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஹேட்ரட்னஸ் இருக்கும், சம்மந்தமே இல்லாமையே இருக்கும். எனக்கு இவங்களை பிடிக்கலைன்னா எனக்கு இவங்க பிடிக்கல, என்ன ரீசன் கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது என்ன அப்படின்னா, அது வந்து அந்த இருள், அந்த இருண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இப்போ என்ன ஆகும்னா, அந்த சனி சம்மந்தப்பட்டவங்க தான் ஆறுதலாகவே வருவாங்க. அப்போ ஆறுதலாக வரப்போ இது இப்போயாவது ரியலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அது சொல்லும். எல்லாத்தையும் பாருங்க, சுற்றி கண் விரிச்சு பாருங்க, வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது. அதாவது இருள் அப்படின்னு அந்த டார்க்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு கலப்படம் கிடையாதும்பாங்க. இருளுக்கு கலப்படம் கிடையாது, வெளிச்சத்துக்கு தான் எல்லா கலப்படமும் உண்டு.
ம் ம்
ஏன்னா இருளில் எல்லாமே ஒன்று தான். அப்படிங்கிறப்போ அந்த இருள் எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், எவ்வளவு உண்மை உண்மை கலந்திருக்கு அந்த இருள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சனி இன்னும் சொல்லும் சிம்மத்துக்கு. அது வந்து எப்படி சொல்லும், இப்படியெல்லாம் உட்கார வச்சு தான் சொல்லும். ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் எங்கெல்லாம் நம்ம பணத்தை விட்டோம், எங்கெல்லாம் இந்த எம்ப்ளாயை நம்ம இப்படி பண்ணணும், எப்படியெல்லாம் இவனை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட்டோம், இப்படி நம்ம தெரியாமல் குறைச்சி மதிப்பிட்டோம், பேசாமல் அவனுக்கே கொடுத்துருந்தா அவன் நம்மளுக்கு கண்ட்ரோலாகவே இருந்திருப்பானே, இப்போ இவங்கெல்லாம் நம்மளை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்களேன்னு ஒரு மாதிரி ஒரு மன உளைச்சல் கொடுக்கும். இப்போ வீட்லேயே இருக்காங்க சிம்மராசி பெண்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஹைலி டேலண்டட் பீப்புளெலாம் இருக்காங்க, ஹைலி டேலண்டட். அவங்களால வந்து ஒரு பெரிய கம்பெனியை ரன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து குடும்ப பாரங்களை கொடுத்து உட்கார வச்சுருக்கோம், ஒரு சஃபிஸ்டிகேஷன் லைஃப்பை கொடுத்து உட்கார வச்சுருக்கோம். இப்போ அவங்களுக்குலாம் வந்து திரும்பவும் ஏதாவது ஒன்று செய்யணும், திரும்பவும் நான் எதாவது பண்ணணும், வெறுமை நிலையை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனி என்ன பண்ணும்னா நல்ல விஷயத்தையும் நம்ம கிட்ட இருந்து தோண்டி எடுக்கும். இல்லை இதிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்தால் நீங்கள் கஷ்டப்பட்டா உங்களால் இன்னொரு மறுபடியும் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு கொடுக்கும். பெரும்பாலும் சிம்ம ராசியில் இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சும்மா அந்த குழந்தை அது பாட்டுக்கு விளையாண்டு அது பாட்டுக்கு வருதுன்னா எதுவுமே சொல்லாட்டாலும் அந்த குழந்தை வந்து ஒரு கை கால் மூஞ்சி கழுவிட்டு போக தான் போகிறாங்க.
ஆமா.
ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முடிஞ்சா போய் கை கால் மூஞ்சி கழுவியே விட்டுருவாங்க. இல்லைன்னா பக்கத்துல நின்று ஒழுங்காக கழுவுனியா, இங்கே கழுவு அங்கே கழுவு, இது மாதிரி ரொம்ப டீப் மானிட்டரிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த குழந்தைங்க கிட்ட இவங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண மன தேவையில்லாத மன அழுத்தங்கள் வர்றது, ஸ்ட்ரெஸ்ஸாக வருது.
ம் ம் ஸ்ட்ரெஸ்.
இந்த மாதிரி விஷயங்களும் சனி கொடுத்து கிளியர் பண்ணிவிடும். ரொம்ப எல்லாத்துலேயும் போய் மூக்க நுழைக்க வேண்டாம், உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நிறையா இப்போ சிம்மத்தில் இருக்கவங்க நிறைய பேர் வெயிட் போடக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ வரும்.
ம்
ஏன்னா அந்த டிப்ரெஷன் அதோட வந்து தூக்கம் எல்லாமே கொஞ்சம் மாறும், தூக்கம் மாறும், தன்னை தன்னை கவனிக்கிறது எல்லாமே மாறும்.
சரியா இருக்காது. ம்.
என்னத்தை இது பண்ணிட்டு இப்போ இதை பண்ணணுமா அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சலிப்பு நிலையெல்லாம் இப்போ வந்து கொடுக்க வரும். இது எல்லாமே அது என்னன்னா கீழே தூக்கி போட்டு நம்மளை கொண்டு போய் அதிலிருந்து நம்ம கிட்ட இருக்க என்ன முத்தோ அதை தான் வந்து சனி நம்மளுக்கு காட்டும். அதனால சனியை வந்து பயந்துக்க வேணாம். ஏன்னா இப்போ simmam த்தில் இருக்கவங்க நிறைய பேத்துக்கு கல்யாணம்லாம் ஆகும், கல்யாணம் ஆகும், வீடு கட்டுவாங்க, நல்ல விஷயங்களும் நிறையா நடக்கும்.
ம்.
அதுவும் சனி பண்ணும்.
கண்டிப்பாக.
அதை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ரியலைசேஷனை கொடுத்து கொடுத்து பண்ணும். அதாவது காத்திருந்து அப்போ இப்போதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இப்போ சனி இருக்க காலங்களில் நான் சொல்கிற விஷயம் என்னன்னா எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிகிட்டே இருந்துருங்கன்னு தான்.
ஓகே.
ஏன்னா சனி இருக்க காலங்களில் நீங்கள் என்ன கேட்டாலுமே அது என்ன கொடுக்குமோ அதுதான் கொடுக்க போகுது.
ம்.
அதனால் நடக்கிற நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல மனசு ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. சிவாய நமக, நம சிவாய, நம சிவாய அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற ஒரு சிவம், நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. ஏன்னா சனிங்கிறது வந்து இந்த சளி சம்மந்தப்பட்டது கூட சனின்னு சொல்கிறது, மூக்கடைக்கிறது, இது எல்லாமே இது அதாவது நம்மளுடைய ப்ரீதிங்கை ஸ்டாப் பண்ணும். ப்ரீதிங் நல்லா போகிறதெல்லாம் வந்து சனி தான் ஸ்டாப் பண்ணும். அதனால தான் வந்து சிவனேன்னு இருந்துருங்க, நமசிவாயான்னு இருந்துருங்க.
ம்.
ஷீங்கிறப்போ நம்ம அடிவயிறு உள்ளே போகும், உள்ளே போயிட்டு ஒரு காற்று ரிலீஸ் ஆகும். அப்போ நம்ம உடலை நம்ம பார்த்துக்கிறோன்னு அர்த்தம். ரொம்ப புஷ்ஷுன்னு வெளியே காற்று வெளியே விடாதீங்க. ரொம்ப அந்த மாதிரி உஷு உஷ்ஷுன்னு வெளியே விட விட சனி என்ன பண்ணும்னா ஆயுளை குறைக்கும். சிவனை பார்த்தாலே எதுவுமே கேட்கக்கூடாது. முதல் சிவன் கிட்ட வேண்டுதலே பண்ணக்கூடாது.
வேண்டுதலே பண்ணக்கூடாது.
ஏன்னா சிவனுக்கு வந்து அழிக்கும் கடவுள். அது ஏன் சொல்றோம் அப்படின்னா என்ன இருந்தாலும் அவர் வந்து கொடுக்கக்கூடியவர், கொடுத்து எதை அழிக்கணுமோ அதை அழிக்கக்கூடியவர், ஆக்கவும் அழிக்கவும் செய்கிறவர். அவர்கிட்ட போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடாது.